நீங்கள் வேண்டு ஒன்று மனுஷனா உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணது. இங்கே நாவலேருந்து அண்ணா மீன் எல்லாம் வெட்டி கொடுக்குறார். எவ்வளோ அண்ணா ஒரு எவ்வளோ? இங்கே என்னென்ன மீன்கள் அண்ணா பிடிபடுறது?
இது ஒரு அஞ்சூறுரூவா, இது ஒரு அஞ்சூறுரூவா.
வாங்க வாங்க கிட்ட போயிட்டு பார்ப்போம். நாங்கள் பாம்புகள் மாதிரி கிடக்கு, பார்க்கவே பயமாக கிடக்குது. ஆனால் என்ன மாதிரி வளமையாக விற்கிற நீங்களோ? தண்ணி எப்படி ஓடுதுன்னு சொல்லி பாருங்க, எவ்வளோ வாகனம் பெறுதுன்னு சொல்லி. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரெண்டு மூணு நாளாக வந்து தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் மற்றது இலங்கையில் சரியான மாதிரி மழை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கள், அறிஞ்சிருப்பீங்கள். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் மழையெல்லாம் மூஞ்சு காற்றெல்லாம் மூஞ்சு வெயில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மழை டைமில் வந்து கூடுதலாக எல்லா இடங்கள்லையும் எல்லா மாவட்டங்களையும் வந்து மீன்கள் வந்து கூடுதலாக பிடிபடும். அந்த வகையில் இன்றைக்கு யாழ்ப்பாணம் நாவக்குழி பாலத்தடியில் வந்து மீன்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கணும். கூடுதலாக வந்து சிலாப்பி, மற்றது முரல் மீன், மற்றது கயல் மீன், ஊரா மீன், இப்படி பலதரப்பட்ட மீன்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல பிடிச்சு கொண்டிருக்கணும். சனமும் வந்து முண்டி அடித்து வேண்டி கொண்டிருக்குது. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. அதோட வந்து நாளை நாளாண்டைக்கு வந்து யாழ்ப்பாணத்தை தாண்டி நாங்கள் வந்து முல்லைத்தீவு, வற்றாப்பளை, மற்றது கிளிநொச்சி இப்படியான இடங்களில் வந்து காணொலி பதிவு செய்ய போகிறோம். அந்த காணொலியை யாழ்ப்பாணத்தில் இல்லாத பேரழிவுகள் வந்து அந்த மாவட்டங்கள் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்களில் இருக்குது. அந்த காணொலியெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து எப்படி மீன்கள் பிடிபடுது, சனம் எப்படி வேண்டுது, என்னென்ன விலைக்கெல்லாம் மீன்கள் விற்கணும் என்றதை வந்து இந்த காணொலியூடாக தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நாவக்குழி பாலத்துக்கு தான் போகிறோம். இந்த நாவக்குழி பாலத்தில் வந்து மீன் எப்படி பிடிக்கிறதுன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் செம்மணி வீதியெல்லாம் போகிறோம். இந்த செம்மணி வீதியில் வந்து வெள்ளம் எப்படி இருக்கிறன்றதை பாருங்கோ, வாகனங்கள் எல்லாம் எப்படி வருதுன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ.
வந்து வாகனங்கள்லாம் வந்து நடுவில் ரன்லைன் நிப்பாட்டி வெள்ளத்தில் வந்து அந்த இது வந்து அந்த
இப்படி நேராக போனோம்னு சொன்னால் நாவக்குழி பாலத்துக்கு போகலாம். இந்த இடம் ஃபுல்லாக வந்து சரியான மாதிரி இருக்குது, வெள்ளமாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனங்கள் எல்லாம் வந்து எல்லாம் தாண்டு தான் பெறுது. ஆனால் பெரிய மோசமான நிலைமையாண்டு இல்லை, ஓரளவு வெள்ளம் தான். ஆனால் அப்படி வந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக வரணும். இந்த பாருங்க எவ்வளோ வாகனம் பெறுதுன்னு சொல்லி. அப்படி
யாழ்ப்பாணத்துக்கு வேறு
உங்களுக்கு இந்த வளைவை பார்க்க தெரியும். யாழ்ப்பாணத்துக்கு இந்த இந்த வீதியால் வந்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு வர்றது வெகு வெகு சீக்கிரமாக போகலாம் இந்த கோயிலுக்கு. இந்த சந்தியால் இப்படி நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் நாவக்குழி பாலத்தடி போகலாம். இந்தியாவில் போனீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போகிற பிரதான பாதை. இதால் அப்படியே நாங்கள் நேராக போவோம். யாழ்ப்பாண வளைவு தெரியும் பாருங்க. அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு போகிற வளைவு தெரியும். இந்த இடத்துல வந்து சரியான மாதிரிக்கு மீன்கள் பிடிச்சி விற்கணும். அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண்டில எல்லாம் அண்ணன் மாதிரி மீன் பிடிக்கிறாங்க. அதில் சின்ன சிலாப்பி எல்லாம் அது ரெண்டு எல்லாம் பிடிபடுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மீன்கள் எல்லாம் பிடிச்சி உடனே விற்கணும் பாருங்க.
இது யாழ்ப்பாணத்தில் பிரதானமான வீதி. இந்த வீதியில் வந்து உடனே பிடிச்சி பிடிச்சி மீன் விற்கணும். சிலாப்பி, முரல் அதுகள் எல்லாம் இருக்குது. இஞ்சால பாருங்க தண்ணி எப்படி ஓடுதுன்னு சொல்லி. ம் இதுலேருந்து அண்ணா மீன் எல்லாம் வெட்டி கொடுக்குறார். இது விள மீன் என்னண்ணே? இதில் மீன் வேண்டாக்களுக்கு வெட்டியும் கொடுப்படுது பாருங்க. விள மீன் இது எவ்வளோ அண்ணா? ஒரு எவ்வளோ? ஓ கிலோ கணக்கு சொல்கிறீங்க. இது பெரிய ஒட்டி. ஆ விள மீன் ஆயிரத்தி இருநூறுவாயாம். அந்த இது என்ன இது? அரை கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. இது கடல் இதில் பிடிக்கிறதா இல்லாட்டி கடல்லேருந்து வாருது? மாதல் கடலில் பிடிக்கிற மீனில் தான் பார்க்குறீங்க பாருங்க. ஜனங்கள் வேண்டி கொண்டும் இருக்குது இதில். இது சிலாப்பி மீனுன்றது.
இதான் இதான் அண்ணா இங்கே காட்டுங்க அண்ணா, இங்கே சிலாபி எப்படி பெருசு.
ஆ சிலாப்பியை பெருசாக பாருங்க. நீங்கள் வேண்டணும்னு சொன்னால் உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணது இங்கே நாவக்குழியில் வந்தீங்கன்னா வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மாதிரி என்னது பங்கு கணக்காக என்ன மாதிரி விற்கிறீங்க?
ஒரு கிலோ அறுநூறுவா.
ஒரு கிலோ அறநூறுவா. உடனே பிடிச்சி உடனே விற்கிறீங்க.
ஓ உடனே உடனே இந்த இந்த அடைக்கு வேலை இந்த.
ஆ அங்கே அடக்கு விலை பாருங்க. இந்த விலையில பிடிச்சி உடனே பிடிச்சி விற்கணும். கிலோ அறநூறுவாக்கு விற்கணும் பாருங்க. அதில் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, துடிக்கிற மீன் தான். இது எவ்வளோ இது?
இந்த பங்கு எவ்வளோ?
எவ்வளோ? இந்த பங்கு முந்நூறுரூவாயா?
தருவா. ஒரு பங்கு வச்சுருக்காங்க.
நல்ல மலிவாக கிடக்கு பாருங்க.
மணி மீன் என்ன சாப்பிட விட மாட்டேன்.
சூப்பர் மீன். ஒரு அளவில் பாருங்க. மீன் வேண்டுறதுக்கு சனமெல்லாம் வந்து கொண்டிருக்கிறத தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இங்கே பாருங்க, சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள்லேருந்து எல்லாரும் மீன் வேண்டுறது வெறியின. இப்போ நாங்கள் நிற்கிற பாலம் வந்து யாழ்ப்பாணம் நாவக்குழி பாலத்தில் நிற்கிறோம். உங்களை பார்க்கவே தெரியும், ஒரு பெரிய பாலம் ஒன்று தான். இந்த பாலத்தில் வந்து மீன்கள் பிடிக்கணும். இப்போ நேற்று முந்தின நாள் வந்து யாழ்ப்பாணத்தில் சரியான மாதிரிக்கு மழை, இன்றைக்கு வந்து கொஞ்சம் விட்டுருக்குது. இந்த டைமில் வந்து மீன்கள் எல்லாம் பிடிச்சி ஆக்கள் ரோட்டு கரையிலே போட்டு விற்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன் மீன்கள் எப்படி பிடிக்கணும், என்னென்ன மீன்கள் பிடிபடுதுண்டு. இந்த ரோட்டு கரையில் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன்கள் வந்து உடனே உடனேயே பிடிச்சி கீழே கொட்டி உடனே உடனே விற்கணும். என்ன விலை போகுதுன்ட்டு என்ன மீனுன்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா இடத்துலையும் வந்து நல்ல மீன்கள் பிடிபடுது. அண்ணா இது என்ன கிலோவாக கொடுக்குறீங்களா இல்லது? ஆ பங்கு என்ன? ஆ பங்கண்டா இந்த இவ்வளோ எவ்வளோ வரும்?
இவ்வளோ அறுநூறுவா வரும், அஞ்சூறுரூவா போடலாம்.
இவ்வளோ என்ன?
ம்
இது
இது எண்ணூறுரூவா வரும்.
ஆ இந்த நாலு மீனும் வந்து எண்ணூறுரூவா போகுமா அண்ணா சொல்கிறார். எல்லாம் துடிக்குது, உங்களை பார்க்கவே தெரியும்.
சனமெல்லாம் மீண்டுது பாருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எல்லாம் உடனே பிடிச்சி பிடிச்சி விற்கணும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு பங்கு பங்காக தான் விற்கணும். ஒரு பங்கு அஞ்சூறு ஆயிரம் அப்படின்னு சொல்லி முரலும் விற்கணும் பாருங்க. அண்ணா முரலும் வந்து இதில் பிடிச்சதுல அடிக்கி ஆ
இதுதான் முடிச்சாங்க.
ஒரு ஆளுமே விற்க மாட்டேன்.
முரலும் இதில் நான் பாட்டு தான் பாருங்க. அண்ணா என்ன மாதிரி வளமையாக விற்கிற நீங்களோ?
வடமை விற்கிறாங்க, பங்கு பங்கு படி தான் விற்கிறோம்.
ஓ ஓ இது என்ன மீனுக்கு பேர்?
சிலாப்பி முரலங்கிறாங்க.
ஆ முரலும் கிடக்குது.
ம் டேஸ்டான மீன்.
இது எப்படி டேஸ்டான மீனோ? இந்த பத்தியத்துக்கெல்லாம் நல்லா பண்ணுறது?
ஓ ஓ சிலாப்பி நல்லா மத்தியது மீன்.
ஆ இது கடல் சார்ந்த இதோ இல்லாட்டிக்கு குளங்களோட கல கலப்பா?
ஓ ஓ கடல் சார்ந்தது. இல்லை இல்லை கடல் சார்ந்தது.
ம் நல்ல மீன் என்ன?
நல்ல மீன்.
ம் இது என்ன இப்போ?
குழம்பு அங்காள சைடில் வர அப்படி
ஓ சில இடங்கள் இப்போ கூடுதலான இடங்கள்ல இந்த சிலாப்பி எல்லாம் பிடிபடுது என்ன?
சிலாப்பியும் முறாலும் தான் இஞ்சால கூட பிடிபடுறது.
ம் ம் எப்படி இப்போ நேற்று இன்றைக்கு மட்டும்தான் வந்து நீங்கள்?
நேற்று பிடிச்சினாங்க. இப்போ ஒரு இல்லாமல் பிடிக்கலாம் இஞ்சால.
ம் ம் இனி இந்த மாதிரி மட்டும் ஓரளவு பிஸ்னஸ் வருமே என்ன?
ஓ.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் பிடிக்கிற இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாலத்தில் நின்று தான் இந்த மீன்கள் எல்லாம் பிடிச்சி அந்த ரோட்டு கரையில் போட்டு விற்கணும். ஷூ பெரிய சிலாப்பி.
பெரிய மீன்.
ம் அந்த மாதிரி இருக்குது.
பாருங்களேன், என்ன பெரிய மீன் எல்லாம் அந்த வாட்டர்.
சரி சரி வைங்க. இவ்வளோ எவ்வளோ கிலோ வரும்? உண்டு அரை கிலோ வருமே என்ன?
இது ஒன்று ஒரு அரை கிலோ அரை கிலோவுக்கு கூட தான் கிடக்கு.
அரை கிலோ கிட்ட வரும் பாருங்க. அந்த விலையில வந்து அண்ணா ஐயா மீன் பிடிச்சிக்கார் பாருங்க. எல்லாம் துள்ளி கொண்டு நிற்கிது. கிட்ட போய் பார்ப்போம். எல்லாம் சிலாப்பி தானே ஐயா? எல்லாம் சிலாப்பி தான் பட்டிருக்கு பாருங்க. சூப்பர்.
அப்படியே பாலத்தில் வந்து முள்ளுக்கு போட்டிருக்கிறோம்.
இந்த ஐயா தான் பிடிச்சவர்.
வந்து இந்த
சிலாப்பி தான் வந்ததுக்கு பிடிச்ச நீங்களே இவரையும் பிடிபட்டிருக்கோம்.
இந்த சிலாப்பி மட்டும்தான் இதுக்குள்ள வரும்.
ஆ முறையில் மூன்று ரெண்டு பேர் பிடிச்சிக்க வேணே.
முரல் வருகிறது, அது முரல் வேற
ஆ இங்கே எவ்வளோ போகுது? இவ்வளோ அதானே? இங்கே முறையிலுக்கு அந்த சின்ன இது பெரிய ஓட்டையாக இருக்கு என்ன?
முரலுக்கு விலை இருக்கு.
சின்ன ஓட்டை வேலையாக இருக்குமே என்ன? பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணா வேலை வீச போகிறார். ஷூ பார்ப்போம் அதுக்கு எவ்வளோ மீன் பிடிபடுதுன்றதை கிட்ட போய் பார்ப்போம்.
என்ன முரலா? இந்த கிடக்குற.
வந்தது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முறையெல்லாம் அண்ணா பிடிச்சிருக்கிறார். ஒரு முரல் பாருங்க, பாம்பு மாதிரி நிற்குது. ஆ ரெண்டு முரல் நிற்குது அண்ணா, இதுக்கே ஒன்று நிற்குது. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு முரல் உண்டு, சூப்பர் முரல் உண்டு. சிலாப்பி மீன் வந்து எவ்வளோ பிடிபட்டுருக்குண்டு. என்ன புல மீன் மாதிரிக்கெல்லாம் கிடக்கு. சு சொல்லுங்க, அவரை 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 விடுங்க. நல்ல ஓட்டுண்டு பாருங்கோ. இல்லை பாருங்க அண்ணா எவ்வளோ சிலாப்பி கொண்டு வராருண்டு
இப்போ வந்து இப்போ நீங்களும் விலையில தூக்கிட்டு வாரீங்க. அது விலையில் ஆட்கள் போட்டு அவைகள் அண்ணாக்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
பாருங்க, எவ்வளோ சிலாப்பின்னு சொல்லி.
ஆனால் நீங்களும் போடலாம்.
இல்லை பெரிய சிலாப்பி எல்லாம் பிடிபட்டுருக்கு பாருங்க.
போட்டு பழகுனீங்கன்னு சொன்னால் விலையில் வீசுறது அதை எப்படி மெல்ல மெல்ல வளர்ந்து போகணும்.
சு பார்த்தீங்கன்னா அந்த பிடிக்கிற மீனை வந்து இப்படி தட்டி அடுக்கின வந்து பாருங்க.
மீன் மாட்டுற மாதிரி சொல்லி.
இது வந்து சும்மா நாங்களெல்லாம் இப்படி செய்யல, அனுபவமான ஆட்கள்லாம் வந்து இந்த வலையை வீசியோ இல்லை இந்த மீனை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. மீனை எடுத்து போட்டு மற்ற துடையில் மற்ற பக்கம் வலையை போடுறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. ஒரு வீச்சில் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு பதின பதினஞ்சு ரூபா மீன் பிடிச்சிருப்பாருன்ட்டு. ஆனால் இந்த நேரம் வந்து இப்படி மீன் பிடிபடுமான்னு இல்லை. ஒருக்கா வீசினா வலையில் மீனும் பெறாமல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் இருக்கிற மீன்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல பிடிபடக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இதில் பிடிச்ச மீன்கள் தான். இது என்ன மீன் என்னது? காயிலே
என்ன மீன் என்ன?
அகாடி அகாடி ஆளு
அகல ஆளு ஒட்டி
அகலி, மற்றது ஊரா, ஒட்டி எல்லா வகையான மீனும் இருக்குது. இது சிலாப்பி என்ன
அண்ணா நண்டு புகரிக்கை மடக்கு நடக்குது.
இந்த பொக்கெட்டுக்கு எல்லாம் வச்சுக்கிற அண்ணா மீன். இவர் அந்த மீன்கள் விற்கிறவர். இது என்ன மீன்கள் எல்லாம் இந்த கடலில் பிடிச்ச மீன்கள் இங்கே வந்து வைக்கிறீங்களா?
இல்லை குளத்துக்கா பிடிச்சினாங்க. இந்த கடற்கரை தான்.
ஆ இங்கே நண்டெல்லாம் பொக்கெட்டில் வச்சுக்க பாருங்க.
கடலுக்கா பிடிக்காம என்ன குளத்துக்கா பிடிக்கும்.
ஆனால் இதை இந்த ஊரா என்ன விலை விற்கிறீங்க இந்த பங்கு?
எவ்வளோக்கு வேணும்?
இல்லை கேட்குறேன் என்ன விலையாண்டு
இந்தாங்க இந்தாங்க.
அந்த ஊரா எவ்வளோண்டு கேட்குறேன்.
இது ஒரு அஞ்சூறுரூவா, இது ஒரு அஞ்சூறுரூவா, ஓரா வந்து அஞ்சூறுரூவா, அஞ்சூறுரூவா, இது இருநூறுவா.
ஆ எல்லாம் அஞ்சூறுரூவா அப்படி தான் ஆ எல்லாம் அஞ்சூறு இருநூறுவா முந்நூறுரூவா பெரிய விலையாண்டு இல்லை என்ன?
ஆ அப்படி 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 பெரிய விலை இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் விலை வீசிட்டின்னா பாருங்க, இழுக்க பயணம் எப்படி மீன் பிடிபட போகன்றது.
கொடுவா கொண்டு வந்துட்டு இருக்கு. ஏதோ பெரிய கொடுவா உண்டா?
ஆ இவற்ற வேலையில் பிடிபடையில் இதில் பாருங்க பெரிய சிலாப்பி ஒன்று அம்பிட்டுருக்கு பாருங்க. இந்த அண்ணாண்ட வேலையில் ஒரு பெரிய சிலாப்பி புல மீன் மாதிரி கிடக்கு என்னென்ன பாருங்க, எந்த பெரிய மீனுன்னு சொல்லி.
மீன் அடிச்ச மாதிரி.
கய மீன் இல்லை.
கயல் மீன் எல்லா மீன்களும் பிடிபடுதான். பார்ப்போம் இருக்கா. நாங்கள் வீசைக்கு ஒருக்கா பார்த்தா தான் தெரியும் இவ சொல்கிறது உண்மையா பொய்யாண்டு. அண்ணா நீங்கள் எவ்வளோ மண்ணை இருக்கிறது?
நான் நான்
நான் உங்களுக்கு என்ன இந்த தொழிலே கடல் தொழிலா இல்லாட்டிக்கு இது சும்மா பொழுதுபோக்கு என்ன?
இல்லை இல்லை, இது சும்மா பொழுதுபோக்கு.
ம் பண்ணு காண்டி பிடிக்கிறீங்க.
ஆ, சும்மா ஒரு பொழுதுபோக்கு. மழை தானே, அப்போ நீ ரெண்டு மூணு நாளாக வேலை போகிறதுக்கு.
ம் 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 எப்படி என்ன நேற்று வந்த நீங்களோ?
வா, நான் இப்போ ரெண்டு கிழமையாக வரோம். மழை மழை தொடங்கிறதுலேருந்து இங்கே இல்லை தான்.
ம் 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 இங்கே என்னென்ன மீன்கள் நான் பிடிபடுறது?
இங்கே கய மீன், பாலை மீன், சிலாப்பி, முரல் ஆகிய மீன்கள் இதில் அகப்படும்.
ஆ ஆ ஆ
வியாபாரம் நல்ல முறையில் நடக்குது.
ஆ இல்லை சிலாப்பியால் என்ன மாதிரி பங்கு கணக்கோ கிலோ கணக்கோ?
மலிவானது. பங்கு தான்.
பங்கு என்ன?
ஆ இருநூறுவா பங்கு, இருநூறுவா.
ஆ ஆ ஆ
தேவையான அளவு மீன் வேண்டாம். நாய்க்கு போடுற ஆக்கள்
ஓ இந்த மீன் வந்து என்ன என்ன எப்படி எல்லாரும் சாப்பிடலாமா இல்லாட்டிக்கு?
எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ ஆ அந்த கூடுதலாக நான் சொல்கிறேன் இந்த பத்தியத்துக்கு நல்ல மண்டு.
எல்லாரும் சாப்பிடும். எல்லாத்துக்கும் இல்லை.
ம் ஆனால் இந்த தண்ணி வந்து என்ன கடலோட தொடர்பு பட்டது இல்லாட்டிக்கு?
தொண்டமன்னார் கடலோட தொடர்பட்டது உண்டு, சங்குப்பிட்டி பாலத்தோட தொடர்பட்டது உண்டு.
ம்
உள்ளுக்கு விழுந்தால் சங்குப்பிட்டி பாலத்தில் போய் மிதக்க வேண்டியது.
அண்ணா வந்து சொன்ன உங்களை விளங்கி இருக்கும். இது தொண்டமனாற்று கடலோட தொடர்பு பட்டதான். நல்ல மீன்கள் தானே கூடுதலாக இந்த இடத்துக்கு வாரதுன்னு சொல்லி சொல்கிறார். எல்லா வகையான மீன்களும் பிடிபடுறதான். பாப்பம் முருகா இப்போ வீச போயினா என்னென்ன மீன்கள் பிடிபடுறதுன்றதை நீங்கள் நாங்கள் லைவாக காட்ட போகிறோம், நேரடியாக பார்க்க போகிறீங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேலை வீசுகிற பாருங்க. இதில் கண்டிப்பாக வேலையில் மாட்டுமான்னு நினைக்கிறேன் கணக்க மீன்கள். பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிபட்டிருக்குன்றதை நேரடியாக பார்க்க போகிறீங்கள். சில நேரம் வந்து மீனும் பிடிபடாது, சில நேரம் பிடிபடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வான்கதவாலாம் போகிறோம். உண்மைக்கு வந்து இப்படியான இடங்களில் ஏறி நடக்கவோ அல்லது பார்க்குறதோ இதில் நின்று கூடாது. என்னென்னு சொன்னால் இதெல்லாம் ஆபத்தான இடம். இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு இந்த காணொலியை பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன்டா, நீங்களும் பார்க்கணுமன்றதுக்காண்டி. இதெல்லாம் உண்மைக்கும் ஆபத்தான இடங்கள். இந்த வான் கதவுகள் வந்து இப்படி சுற்றி ஒவ்வொரு கதவு கதவாக திறக்கிறது. அதாவது வந்து ஒரு சைட்டில் இருக்கிற தண்ணியை இன்னொரு சைட்டுக்கு விடுறதுக்காண்டி இந்த வான் கதவுகள் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த தண்ணியை பார்த்தாலே தெரியும், மற்ற சைடில் இருந்து இஞ்சால் சைட்டுக்கு தண்ணி வாரத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வாங்க கிட்ட போயிட்டு பார்ப்போம். நாங்கள் அங்காலே மீன் பிடிக்கணும், எத்தனை மீன் எவ்வளோ பிடிபட்டிருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. இப்போ இதில் பார்க்கக்கே தெரியும் உங்களுக்கு, கீழால் இந்த வான் கதவை திறந்து தண்ணி கீழால் ஓடிக்கொண்டிருக்குது. அதை பாருங்க நீங்கள்.
பஸ்ஸு மற்றது வாகனங்கள் எல்லாம் இந்த வீதியால் அடிக்கடி போய் வருமேன்னு சொன்னால் இந்த வீதி வந்து யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்துக்கு போகிற பிரதான வீதி. இந்த பாலமும் முக்கியமான பாலமுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு வாரேன்னு சொன்னால் இந்த வீதி மெயினானது. அதோடு சேர்ந்து இந்த பாலத்துக்கு எதனா ஒன்று நடந்துச்சுன்னு சொன்ன ஒரு வேளை பூநகரி ஊடாக வரலாம். இந்த ரெண்டு பாதையும் தாண்டி வாரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கைதடியாலையும் யாழ்ப்பாணத்துக்கு போகிறோன்னா போகலாம். இது ஒரு முக்கியமான பாதை. இதால் தான் வந்து எல்லா பஸ்ஸுகளும் போகிறது வாரது எல்லாம் இந்த பாலம் பாலம் இந்த வீதி பாலம் எல்லாம் ஒன்று தான். பாருங்க, அங்காளி சைடு போய் பார்ப்போம். இதுலேயும் வந்து ஒரு அண்ணா வந்து மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டுக்கிறார். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. என்ன வணக்கம், என்ன மாதிரி மீன்கள் எல்லாம் பிடி போடுது?
ஓ வணக்கம்.
என்னென்ன மீன்கள் எல்லாம் பிடி விற்கிறீங்க?
முரல், சிலாப்பி, பாலை மீன், கயல் மீன்.
ஆ வர சும்மா சொல்லக்கூடாது.
ஓ
ஆ ஆனால் கூடுதலாக சிலாப்பி தான் பார்த்தேன் அதில்.
சி சிலாப்பி தான் கூடுதலாக வருது. இருந்து இருந்துட்டு தான் வரும் பாலை.
ஆ ஆ
இது சிறு சிறுகடல் தானே,
ம் எப்படி அண்ணா இந்த மீன் நல்ல டேஸ்டான மீனும்?
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
வர போகிற ஜனம் எல்லாம் வந்து கொண்டு போ.
ஆ இது என்ன மீன்? இது திரளி குஞ்சு என்ன?
இது திரளி கொஞ்சம். ம் இந்த
ம் எல்லா வகையான மீனும் பெருமை என்ன?
ம் ஓ வருது.
எப்படி படுது உங்களுக்கு? ஆ இப்போ நீங்கள் கொண்டு வீட்டு தேவையும் கொண்டு போகிறதா அப்படியே விற்கிறது என்ன?
ஆ விற்கிறது வந்து வேண்டுறது
ஆ சரி சரி. பாம்புகள் மாதிரி கிடக்கு, பார்க்கவே பயமாக கிடக்குது. இதெல்லாம் முரல்கள், நல்லா சூப்பர் முரல்கள். சொதிகள் எல்லாம் பேக்க நல்லா இருக்குமே என்ன?
மணியாக இருக்கும்.
பார்த்தீங்கண்டா அண்ணா முரல் பிடிச்சிருக்கிறேன். இந்த தண்ணிக்காய் விடுவோம், அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமெண்டு. ஆள் தண்ணிக்காய் விட்டுருக்கேன் அவரோட. பாருங்க
இருந்துட்டு ஓடி வருது முறையில் முறையில் அங்கே விட்டு இருக்கும் உள்ளுக்கு
முரல். இப்போ நீங்கள் பார்க்குறது மு முரல்.
இதால் வேற நல்லா அங்கே விடணும். அந்த புல்லு கிட்ட விட்டு எறிஞ்சால் தான் விலை பிடிக்கலாம்.
நீங்கள் எந்த இடம் அண்ணா?
நான் இருவாள்
இருவாலையிலேருந்து தொழிலே கடல் தொழிலானோ?
இந்த வாரம். ஓ நான் ஒவ்வொரு மேரிக்கும் தான் இந்த தொழில் செய்கிறேன்.
ஆ மற்றபடி வேறு வேறு வேலையால் போகிறது போகிறது.
மற்றபடி வேறு வேலையில் போடுறது மேரிக்கு மட்டும்தான் இங்கே.
ம் ம் எப்படி தொழில் பிஸ்னஸ் பரவாயில்ல என்ன? இதுகள் இதுலேயே பிடிச்சி வெளியில் ரோட்டில் போட்டு விற்கிறேன் நீங்களே என்ன?
ஓ இங்கே செய்யலாம், இதுலேயே விற்கலாம்.
ம் என்ன கிலோ கணக்கா இல்லை இது பங்கு கணக்கா?
சும்மா கை கணக்கில் வச்சு கொடுக்குறது.
ம்
முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, இருநூறு ரெண்டு ஓ கேட்குற விலையை கொடுக்குறது.
ஆ ஆக விளையாண்டு இல்லை என்ன? ம் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு குட்டி குட்டி மீன்கள் எல்லாம் போகுது. என்ன மீன் தெரியல பாருங்க, கூட்டம் கூட்டமாக போகுது பாருங்க.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலத்துக்கு மேலே வந்து தூண்டில்ல மீன் பிடிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி வந்து யாரும் பி பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஆபத்தான இடம் இதுகள் எல்லாம் வந்து. இதெல்லாம் விழுந்தால் வந்து உயிர் தான் போக முடிய, பாதுகாப்பு இல்லை இதுகள் எல்லாம். இந்த இதை பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஒரு செக்யூரிட்டியும் இருக்குது பாருங்க. ஒரு செக்யூரிட்டி வந்து இப்போ காணையில் போல இருக்குது. இருந்தால் வந்து இந்த இடங்களில் வந்து நாங்களே இந்த இந்த பா இந்த குந்தில் வந்துலே ஏறக்கூடாது, விடமாட்டார் இந்த செக்யூரிட்டி. ஆனால் அண்டே காணையில் இங்கால பார்த்தீங்கன்னா தெரியுமே தான் அந்த பாலம். பாலத்துக்குள்ளே எப்படி இந்த பாலம் கட்டுப்பட்டிருக்குன்னு பாருங்க சொல்லி ஃபுல்லாக கொங்குரீட் அடித்து இந்த பாலம் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்தை பொறுத்தவரையில் இது யாழ்ப்பாணத்துக்கு பிரதானமான பாலம் உண்டு. இந்த பாலத்தில் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ வாகனம் போகுமன்றதை நின்று பார்த்தீங்கன்னா தெரியும். இது சரியான மாதிரிக்கு யாழ்ப்பாணத்துக்கும் வேறு இடங்களுக்கும் போகிறதுக்கான பிரதானமான ஒரு பாலம். மற்றது இந்த வீதி உண்டு பாருங்க. ஐயா, இந்த சிலாப்பி மீன் வந்து பெருங்கடலில் வாரையிலே
பெருங்கடலில் வர இது நன்னீர் வளர்ப்பு மீன் தான்.
நன்னீர் மீன்கள் என்ன?
ம் இது நல்ல தண்ணி தானே இங்கே இருக்கிறது.
ம் அஞ்சாறு என்ன?
ம் நல்ல தண்ணியே
ஆனால் சில பேர் சொல்கிறவே இல்லை, அந்த இது ஊற்ற தண்ணி இல்லாமல் இதுக்கு வாராண்டு அப்படி இல்லை என்ன?
இல்லை இல்லை
ம் ம்
மீன் வரும் ஊற்ற தண்ணியில் அந்த ஊற்ற தண்ணியன்னு இல்லை, அந்த ரோட்டு தண்ணியில் அதெல்லாம் கலக்கும்.
ஆ ம் ஆனால் இது தொண்டமன்னாரோட தொடர்பட்டது உண்மை அது.
ஓ இது தொண்டமன்னாருக்கு இங்கேருந்து ஆனரோ மட்டும் இருக்குது தொண்டமன்னாரோட தொடர்பு.
ஆ அந்த தொண்டமன்னார் தண்ணியெல்லாம் இந்த மழை நிரம்பிடும் வேணும் மாரி காலங்களில்.
அது அந்த ஒரு ஒரு வாய்க்கால் ஒன்று வெட்டின ஒரு அரசன் வெட்டின என்று சொல்கிறான்.
ஆ ஆ
தொண்டமான் அரசன் வெட்டின வாய்க்கால் உப்பு கொண்டு போகிறதுக்கு ஆனரவிலிருந்து அதோட இது தொண்டமனார் என்று வந்தது.
ம்
தொண்டமனார் தொடர்பு.
தொண்டமன்னார் தண்ணி இஞ்சால வருது.
ஓ தொடர் தொண்டமனார் தண்ணி கடல் தண்ணி இதுக்கு வராது.
ம்
இது நல்ல தண்ணியாக கடலுக்கு விடுறது சேமிச்சு.
ஆ ஆ மேலதிகமான தண்ணி என்ன?
ம்
அதில் பார்த்தீங்கன்னா வலை எறிஞ்சவர் ஒரு மீன் பிடிபடையில் நினைக்கிறேன். ஐயா, இது வந்து இந்த மீன் வந்து சும்மா கண்ட நின்ற மாதிரிக்கு விலை வீசுறது இல்லை, ஓட்டங்கள் பார்த்தா நிறைய இல்லை மீன்கள் நிற்கிற இடங்கள் பார்த்து.
மீன்களை பார்த்து தான் அறியும்.
ம்
மீன் வாரத்தை பார்த்து தான் அறியும்.
ம் சும்மா எறிஞ்சா ஒன்றும் பிடிபடா என்ன?
ம் சும்மா அறிய இல்லை, அது சும்மா அறிய அறிய கையில் அவ்வளோ மீனை பார்த்து.
ம் ம் ஆனால் அந்த வலை எறிகிறதுக்கும் ஒரு டெக்னிக்கல் இருக்கு என்ன? சும்மா அறியல நாங்கள் எல்லாமே என்ன பயிற்சி ஒன்று இருக்கு என்ன?
ஓ இதே நான் பழகின நான் அறிய பழகினதுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே பழகி ரிவன்.
ம்
ஆனால் அந்த வழியாக விடியாது.
ம் ம் தெரியும். மீன் விற்கிற இடத்துல வந்து எவ்வளோ சனங்கள் ரெண்டு மீன்களை வேண்டுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது அந்த ரோட்டு கரையில் வந்து மீன்கள் வந்து வேண்டின பாருங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வேண்டுறதுக்கு ஆட்கள் எல்லாம் வந்து நிற்கணும் பாருங்கோ. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பார்க்குறது வந்து தூண்டில். தூண்டில்லேயும் வந்து பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்தவ. ஆனால் ஆக்களை காணையில் பாருங்கோ தூண்டில்கள் எல்லாம் கிடைக்குது. இந்த தூண்டில்லேயும் வந்து மீன் பிடிக்கிறவ. இந்த தூண்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு ஒரு மாதிரி மீன் பிடிக்கிறது. இதுதான் அந்த ஊசி. இந்த ஊசியில் வந்து புழு அல்லது சின்ன மீன், இறால் அப்படியானதை கட்டி போட்டு இந்த தண்ணிக்கு எறிஞ்சிக்கணுமெண்டா இந்த இதில் இருக்கிற அந்த மீனையும் அந்த உணவை சாப்பிட்றதுக்காண்டி அந்த மீன்கள் வரும். வந்த இடத்துல வந்து இவைக்கு ஒரு அந்த பிடிக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு இழுக்கிற மாதிரி ஒன்று தெரியும். அப்போ தெரியக்க மீன் மாட்டுப்படணுன்னு இவை இழுப்பினும். இழுக்க அந்த மீன் இந்த முள்ளில் குத்துப்படும். குத்துப்பட்டோன்னைக்கு வெளியில் வேறு வேறு. அதான் சிஸ்டம் இந்த மீன் பிடிக்கிற முறை. அதான் நீங்கள் இதை பார்க்கலாம்.